MANNARKUDI தேசிய மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோலாகலமாக நடைபெற்றது. thiruvarur மாவட்டம் மன்னார்குடியில் நூற்றாண்டுகளை கடந்த தேசிய மேல்நிலைப் பள்ளியின் நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா இன்று மாலை நடைபெற்றது. பள்ளி விளையாட்டு மைதானத்தில் தேசிய மேல்நிலைப் பள்ளி போன்று வாயில்கள் அலங்கரிக்கப்பட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா கலந்து கொண்டு பேசினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடைசி பெஞ்ச் மாணவராக இருந்தாலும் வாய்ப்புகளை பயன்படுத்தி ஊரின் பெருமையை காப்பாற்ற வேண்டும். தானும் ஒரு கடைசி பெஞ்ச் மாணவன்தான், சட்டமன்றத்திலும் எனக்கு கடைசி பெஞ்ச் தான் ஒதுக்கப்பட்டது என்றும் தெரிவித்தார். முன்னதாக காலையில் தேசிய மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் தங்களுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர்களிடம் ஆசி பெற்றதுடன் பள்ளியின் வளர்ச்சிக்கு நன்கொடை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்ச்சியில் ஆண்டு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியின் வாழ்த்து மடல் வாசிக்கப்பட்டது. மாணவ மாணவியரின் கண்கவர் கலை நிகழ்ச்சியுடன் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது.
அடுத்ததாக அண்ணன் திரு கலமல பாலன் அவர்களுக்கு
சார் சரி சார்.
நூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா.